घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். சனி பகவானுடைய வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், ஆயுள்காரகன் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் வக்ர காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரை 12 ராசியினருக்கும் தனித்தனியாக பலன்களை பார்த்துக்கிட்டே வருவோமே. குறிப்பாக ஆங்கில தேதியை கணக்கிட்டு இந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். வக்ரம்னா பின்னோக்கி வருவதில்லை, கும்பத்தில்தான் சனி பகவான் இருக்கிறார். அங்கிருந்து பார்க்கக்கூடிய இடத்தையும் கணிதத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதாவது கிரகம் எந்த இடத்துல சனி பகவான் நிற்கிறார், அவருடைய பார்வை எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்குது, இதையும் பலனாக எடுக்க வேண்டியது அவசியம்தான். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக சனி பகவானுடைய வக்ரத்தில் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போமே. போதி வணக்கம். 2024 ஜூலை மாதம் மீனராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. ஜூலை மாதம் ஆங்கில தேதி ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலன்களாக ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. இதிலும் இந்த ஜூலை மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் ஆனி ஆடி 2 மாதங்கள் இருக்கு. நாம் பார்ப்பது ஆங்கில தேதியை கணக்கிட்டு பலன்களை பார்ப்போம். சரி, இதில் மீனராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறார் அதை முதல்ல பார்ப்போமே. உங்களுடைய ராசிக்கு 11 12க்குரிய சனி பகவான் வக்ரமாகிறார். லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் வக்ரமாகிறார். ஏழரை சனியினுடைய காலமாகவும் இருக்கு. மீனராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிலைங்கிறது ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய பொருளாதாரத்திற்கான முயற்சிகள் செய்த மீனராசி நண்பர்களுக்கெல்லாம் சரியான பலன்கள் இருந்திருக்காது.
இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்களில் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்படும். நிறைய முயற்சி செய்தோம், பணம் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தட்டுப்பாடாகவே இருக்குது, பணத்தால் ஒரு ஆதாயமே பொருளாதாரத்தில் ஏற்படுத்திக்க முடியல, இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு அற்புதம்தான். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய காலம். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு இணக்கமே இல்லை, எல்லாருக்கும் ஒரு இணக்கமாக இருக்க முடியல, குடும்ப ஜனங்கள்லாம் அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கோம், யாரும் ஒன்றும் பெரிய தொடர்பாக இல்லை, எல்லாம் ஒன்றா இருக்கும், ஆனால் யாருக்கிட்டே ஒரு மனம் நிறைவில்லை. இப்படியெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம்தான். உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட ஒரு நல்ல இணக்கமும் ஒருமித்த கருத்தும் உங்களுடைய வார்த்தைக்கு உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட ஒரு முக்கியத்துவமும் ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரத்தில் எப்படி மேன்மை ஏற்படுமோ அதே போல் குடும்பத்தில் ஒரு நிறைவும் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவமும் கிடைக்கும். படிக்கக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில் தடைகள் இருக்குது, சரியாக என்னால் புரிஞ்சிக்க முடியல, எடுத்த பாடம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு நினைத்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரங்கிறது ஒரு அற்புதமான பலன்தான். அற்புதமான காலம்தான் சனி பகவானுடைய வக்ர நிலைன்னு சொல்லக்கூடியது. சரி, புதிய கடன்கள் எல்லாம் உருவாயிருச்சு, கடன் பிரச்சனையவே எங்களால் குறைக்க முடியல, ஏதோ ஒரு வகையில் கடன் தான் எங்களை அமுக்குதே ஒழிய ஒரு பெரிய உயர்வு இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த மீனராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதம்தான். கடன் சுமைகள் எல்லாம் வேகமாக குறையக்கூடிய காலம். வேலைக்கு இருக்கோம், உயர் அதிகாரிகளால் ஒரு அழுத்தமான சூழ்நிலை ஏற்பட்டதெல்லாம் இந்த காலகட்டங்களில் குறையும். சனி பகவான் வக்ரமாகிறது எவ்வளோ சிறப்பு இருக்குது பாருங்களேன். ஒரு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய காலம், உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு செல்வாக்கும் நன்மதிப்புகளும் ஏற்படக்கூடிய காலம். மருத்துவ செலவுகள் நடந்துட்டு இருந்ததெல்லாம் இனி குறையும். சனி பகவான் வக்ரத்தில் குறையும். ஏன்னா ஏழரை சனியினுடைய காலத்தில் மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டிருக்கும். மருத்துவ விரயங்கள் எல்லாம் குறையக்கூடிய காலம். தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலம், அது ரொம்ப முக்கியம். தெய்வத்தினுடைய அனுகூலம் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நிறைவாக கிடைக்கும். நம்ம எதை நோக்கி அந்த இறைவனையும் இறை சக்தியையும் வழிபாடு செய்கின்றோமோ அதற்குண்டான நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். சனி பகவான் வக்ரமாகிறது உண்மையிலேயே மீனராசி நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பு தான். இருந்தாலும் ஒரே கிரகம் நன்மையை செய்யும், அதே போல் சிறிது தீமையான பலன்களையும் கொடுக்குங்கிறதையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம்.
விரயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, பொருள் செலவுகளெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது போன்ற எண்ணங்கள் இருந்தவர்களெல்லாம் பொருள் செலவுகளெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது, விரயங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபம் ஆதாயமாகாமல் ஒரு இடத்துல இருக்குது. நிறைய ஏதோ ஒரு வகையில் பணம் வந்தாலும் ஒரு வகையில் நமக்கு செலவுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு ஆதாயம் ஏற்படுது, அந்த ஆதாயத்தை முழுமையாக நம்மால் கையகப்படுத்த முடியல. அந்த ஒரு ஆதாயம் நடக்குது, ஒரு லாபம் நடக்குது, ஒரு வெற்றி நடக்குது. அந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும், அந்த ஆதாயத்தை தக்க வச்சுக்கணும், அந்த லாபத்தை தக்க வச்சுக்கணும் இல்லையா? அதற்குண்டான முயற்சிகளை கொஞ்சம் அதிகமாக எடுக்க வேண்டியது அவசியம் மீனராசி நண்பர்கள். இந்த காலகட்டங்களில் சிறிது தேவையில்லாத செலவுகளும் நடக்கும், கவனமாக இருக்கணும். விரயத்தில் கவனமாக இருக்கணும். பைரவரனுடைய வழிபாடு தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும் அப்படியெல்லாம் இல்லை. எந்த இடத்துல உங்கள் வீட்டுக்கு அருகில் எந்த இடத்துல பைரவர் கோவில் இருக்கோ அங்கே வழிபாடு பண்ணுங்க, போதும். 10 நிமிடங்களாவது வழிபாட்டிற்கு பிறகு ஒரு தியான நிலைக்கு போங்க, தியானம் செய்யுங்க. அந்த இடத்துல அற்புதமான மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையில் நீங்கள் பைரவர் வழிபாடு அற்புதமான மருந்து. நற்பலன்கள் எல்லாம் இன்னும் கூடி வரத்துக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். வழிபாடும் சிறப்பான வழிபாடு, வழிபாட்டோடு தியான பயிற்சியும் அவசியம். சரி, நம்முடைய போதி மையத்தில் கேரள சோழி பிரசன்னம் நேரடி பயிற்சி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் நடத்துகிறோம். இந்த பயிற்சியில் தாம்பூல பிரசன்னம் இருக்குது, சொர்ண பிரசன்னம் இருக்குது. இந்த பிரசன்ன முறைகளோடு தியானம், சுவாச பயிற்சியும் சேர்த்து பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். அதே போல் தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் வச்சுருக்கோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள், எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். படிக்க விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து பயிற்சிகள் செய்வோம். தொடர்ந்து பல விஷயங்களை முயற்சிகள் செய்துக்கிட்டே வரலாம். பயிற்சியினுடைய பலன் நிச்சயம் உண்டு. தொடர்ந்து பல காணொளிகள் தியானம், சுவாச பயிற்சி, ஜோதிடம் போன்ற அற்புதமான காணொளிகள் தொடர்ந்து பதிவு செய்துட்டே வரோம். உங்களுடைய அனுகிரகத்தோடு தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளை தொடர்ந்து செய்வோம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் பலன். போதி வணக்கம்.